அப்படி சொல்ல பதிலாக பாரத் மாதா கி ஜெயின்னு சொன்னாங்களோ அல்லது ஜெய் ஸ்ரீராமா, பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லி கடை அடைக்க சொன்னார்கள். ஆனால் அதுக்கு எதிராக மக்கள் முழக்கமிட்டார்கள். என்ன தெரியுமா? அல்லாஹு அக்பர் என்று முழக்கமிட்டார்கள். ஆனால் முழக்கமிட்டது இஸ்லாமியர்கள் அல்ல, இந்துக்கள் என்பது முக்கியமானது. அதான் திருப்பரங்குன்றது. மலைகள் சூழ்ந்திருக்கும் மன்னங்கள் மாமதுர, மலைகள் சூழ்ந்திருக்கும் மன்னங்கள் மாமதுர, ஆனமல அருவிமல அரிட்டாப்பட்டி சமணர் மலை, நாகமல திருப்பிணையல் மலை, நாடறிந்த திருப்பரங்குன்ற மலை, முருகனோடு சிக்கந்தரும் முற்றும் துறன் முற்றும் துறந்த சமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளாய் உறவாடும் குன்ற மலை, ஒற்றுமையாய் ஒற்றுமையை குலைத்து
சங்கிகள் பின்னிடுதான் சதிவல.
அயோத்தி போல கலவரம் பண்ணி
அமைதி இல்லா பூமியை ஆக்க போற மதுரையே.
மதுரை மாநகரை மத நல்லிணக்கத்தின் மடியில உன் ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல அமித்ஷா மோடி நாக்பூரை வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது இந்த கருப்பசாமி மண்ணில மண்ணில ராமசாமி மண்ணில. எங்கும் படை நடுங்குது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. கருப்பு சிவப்பு நீலம் திரளுது. காவி தடுக்க வந்தால் பெரியார் தடியால் போலம் திடை. மாமன் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற? மாமன் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற? சிக்கந்தர் தர்காவை இடிக்கிறேன்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்திர. காவி பொய்களை அயோத்தியை ஏற்கல. மோடி வித்த செல்லாது பெரியாரின் மண்ணில, பெரியாரின் மண்ணில். மதுரை பேமஸ் கறி தோசை ஈரலு, மட்டன் சுக்கா இலுப்பு கொடலு, எந்த நேரமும் ஆட்டுக்கறி வாசனை கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
வாழ மட்டும் பாண்டிமுனி கோயிலே. சக்தி வாழைய கூடாது என்கிற, கழுத்தில் வீரவன முட்டாளி என்கிற, சப்பாத்தி சப்தின்னு சாதிய முழுங்கிற, மாட்டு மூத்தரத்தை கோமி என்று உருங்கிற, சைவ சாமி முருகனை உருங்கிற, உன் முப்பாட்டன் தின்னது மூணு ஆட்டு ரத்தத்தை, மூணு ஆட்டு ரத்தத்தை. அதுக்கு மேல ஆடு இருக்குடா, மயக்கம் வருதான் முருகனுக்கு. தர்காவில் வெட்டுறது இந்து மத நாடுடா, கந்தூரியில் இந்துக்கள் சரிபாதி பேருடா. நேற்று இன்றல்ல நூறாண்டு பயிருடா, மேய பாக்குது சாமி ஆடுடா. ஆட்டுக்கார உடைக்கணும் கருந்தட்ட காடுடா, கருந்தட்ட காடு. சிக்கந்தர் தர்காவை இடிக்கிறேன்னு சொன்னா ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும். புத்த விகார இடிச்சு கட்டினது எத்தனை கோயிலு கணக்கு தீர்க்கணும். உனக்கு ரெவ்யூ பெட்டிஷன் போடணும். இடிப்பேன்னு சொன்னா, இடிப்பேன்னு சொன்னா கணக்க கைவர்க்கணும், வாயில் இருந்த கணக்கையே தொடங்க. பார்ப்பனர்கள் நீதிபதிகளாக அதிகாரிகளாக இருக்கின்ற நாடு என்பது கடுப்புலிகள் வாழ்கின்ற காடு என்று தந்தை பெரியார் சொன்னார்.
பார்ப்பனர்கள் அதிகாரிகளாக நீதிபதிகளாக இருக்கின்ற நாடு என்பது கருப்புலிகள் இருக்கின்ற காடு என்று சொன்னார். அப்பொழுது பெரியார் சொன்னது, நாங்கள் இப்பொழுது புலி வேட்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். ஆமா, இப்போ வந்து புலி வேட்டை தொடர்கிறது. காவி புலிகளுக்கு எதிராக அன்றைக்கு கருப்பு, இன்னைக்கு சிவப்பு, நீலம் அனைத்தும் சேர்ந்து வேட்டைக்காரர்களாக இந்த புலி வேட்டை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வேட்டைக்காரர்கள் கையில் இருப்பது வில்லோ அம்போ அல்ல, பதிலாக தந்தை பெரியாரின் ஒற்றை தடியை கொண்டு இந்த வேட்டை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் பிறப்பது, இந்த தமிழ்நாட்டில் பிறந்தது என்பது எங்களுக்கு பெருமை தரக்கூடிய விஷயம். ஏனென்றால் இது உத்தரப்பிரதேசம் அல்ல, அல்லது மற்ற உங்களுக்கு தெரியும், முப்பத்தொன்பது விழுக்காடு இருக்கக்கூடிய அசாம்ல இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முப்பத்தொன்பது விழுக்காடு இருக்கக்கூடிய அசாம்ல அவர்கள் குடியுரிமை இழந்து டிடென்ஷன் கேம்ப்ல அகதிகள் முகாம்ல இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் வெறுமனே ஆறு விழுக்காடு இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் மக்கள் தைரியமாக இருக்கின்றார்கள் சொன்னால் அது தந்தை பெரியார் தொடங்கி வைத்த நூற்றாண்டு போராட்டம் என்பதை மறுக்க முடியாத. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியார் வீடு.
இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. அந்த சாதிக்கு இங்கே வேலை இல்லை. இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு. இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது? பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது? மனுதர்ம மருத்துவர் பெரியார் உழைத்ததாலே. விதவை மருத்துவம் திராவிட உரிமை வேறு. உங்கள் சாதி தலைவன் இல்லை என்றால் நாடே வெண்ணிற ஆடையோடு, வெண்ணிற ஆடையோடு. கள்ளப்பருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாரே. கள்ளப்பருப்பும் வீசிய போதும் கலங்கா பெரியாரே. செந்தில் தைத்த முள்ளு நினைத்து கலங்கி போனாரே. சூத்திர சட்டை கைது போட்டு முழங்கிய பெரியாரே. சத்திரம் மட்டும் அல்ல என வருந்து பிரிந்தது உசுறு, வருந்து பிரிந்தது உசுறு. எங்கள் தமிழ்நாடு தந்தை பெரியாரின் வீடு. திராவிடம் தமிழ்தான் என்று வீசாத சேறு. திராவிடம் தமிழ்தான் என்று வீசாத சேறு. திராவிடத்தின் அழிவு என்ன முன்னோரை கேளு.
அந்த காலுக்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு.
ஒரு படம் எடுத்திருக்காரு. ஹலோ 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 ஒரு படம் எடுத்திருக்காரு. இந்த மீசை செட் ஆகிறதுக்கு ஒரு மூஞ்சி இருக்குதுங்க. மதுரைக்காரங்களுக்கு மீசை செட் ஆகும். இவன் பீகார்காரங்க செட்டே ஆக மாட்டேங்குதுங்க. கோமாளிலே யாரா சொல்றாங்க ஒரு படத்துல வர மாதிரி இருந்தாரு. படம் எடுத்திருக்காரு. ஒரு டைட்டில் வந்து அது டிசம்பர் ஆறு என்பது அயோத்தி மட்டுமல்ல திருப்பரங்குன்றம் சொல்லி வாடி நீ வா, தமிழ்நாடு அரசு சரியாக தான் உன்னை டீல் பண்ணிருக்கு. அதாவது உன்னோட லாங்குவேஜ்ல அதை டீல் பண்ணிருக்கு. நீ ஏதோ ஒரு இடத்துல இருந்து என்ன பேசுன, கோர்ட்டாவது அது ஈஸ்வரோட நானும் சொல்லிக்கிறோம், கோர்ட்டாவது மசராவதுன்னு சொன்னாங்க. நீ எந்த மொழியை சொன்னியோ அதை தான் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்த உத்தரவை தமிழ்நாடு அதே மொழியில கோர்ட்டாவது மசராவது சொல்லல, பட் நடந்து கிடந்துச்சு. ஆமா, நிச்சயமாக அவர்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கணும். அங்கேருந்து வந்து மோகன் பாகவத் அவர்கள் இந்துக்களுக்கு சார்பாக தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும், ஷுட் பின்னு சொன்னாரு. Should be அங்கே போடான்னு சொல்லி தமிழ்நாடு அரசு என்ன சொல்லிச்சுனாக்கா, we will face the consequences, நீ எந்த விளைவுகளும் நாங்கள் எதிர்கொள்ள தயார் என்றது உண்மையிலேயே ஸ்டாலின் என்கிற பெயருக்கு ஒரு அர்த்தத்தை தந்தார் என்பதுதான் உண்மை. ஸ்டாலின் என்ன தெரியுமா? ஸ்டாலின் இரும்பு மனிதன் பேரு. சரிதானே கூட? ஸ்டாலின் என்றால் இரும்பு மனிதர். பெயரை வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, பல விஷயங்கள் உங்களை விமர்சனம் பண்ண என்னங்க பிடிக்கிறீங்கன்னு சொல்லி முதல் முறையாக ஸ்டாலின் என்கிற பெயருக்கு பொருத்தமாக நடந்து கொண்டார் என்பதிலிருந்தே நாங்கள் பெருமைப்படுகிறோம். இது ஒண்ணு. இவர் வந்து கலவரம் பண்றது அப்படிங்கிறதா அவரோட திட்டம். ரைட்டு. இவர் கலவரம் பண்றேன்னு சொல்லி அதுக்குதான் மாநாடு நடத்தினாரு. அதுக்குள்ள இன்னொரு வாய்ஸ் வருது எங்க ஊர்ல இருந்து, திருச்சியில இருந்து, திருவரங்கத்துல இருந்து. அவர் பேர் நரசிம்ம, என்னமோ நரசிம்மன், ராமானுஜ நரசிம்மன். அவர் வந்து அழகர் கோயிலையும் பாண்டிமுனி கோயிலையும் கிடா வெட்டக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம தோழர்கள் பேசிட்டாங்க. இவர் சொன்னாரு, இந்த மாதிரி வந்து கிடா வந்து கறி திங்கிறவங்களாம் முட்டாள்னு சொல்லி. மூதேவி அதை முருகன் சொல்லு, முருகனை கறி தின்னால்தான் என்ன குறும்பாடு மூணாட்ட திணையோட போட்டு தின்னவர். அது ஒண்ணு பக்கம் இருக்குது. திரு திரு திருப்பனா திருப்படை என்னங்க திருமுருகாத்து படை அதை விட்டு ரெஃபரன்ஸ். இன்னொன்னு இப்ப நீ சொல்லி பாரு, அதை அது எங்க சொல்றேன்னா கம்ஃபர்டபுளா பிரகாணத்துல மாநாடு போட்டு சொல்லாத, பக்கத்துல பாண்டிமுனி கோயில்ல போய் சொல்லி பாருடி நீ. அதுக்கப்புறம் ஆடு நூறு ஆடு வெட்ட மாட்டாங்க, நூத்தி ஓராவது ஆடு. ஆனா அந்த ஆட்டுக்கு நாலு கால் இருக்காது மாமனே, ரெண்டு ஆடு இருக்கும் என்பது மக்கள் சொல்றாங்க. அது இன்னொன்னு சொல்றேன் நானு, ஏ நரசிம்மா, ஏ அசிராசா, நீங்க எல்லாம் கிடா வெட்டத்துக்கு தடை விதிப்பீங்களா? இதே மக்கள் கலையில் கிடக்கும். ஆனானப்பட்ட ஜெயலலிதா கிடா வெட்டுவதற்கு தடை விதித்த பொழுது கிடாவை வெட்டி தூக்கி தலையில் போட்டுக் கொண்டு வந்தது மக்கள் தலையில கிடக்கும். அப்பொழுது மக்கள் காரம் புழக்கல, சின்ன பிள்ளைங்க அதுங்க. நாங்களே எட்டு அடி சொன்னா எங்க பிள்ளைங்க பதினாறு அடி. ராஜு பேசினார் இல்லையா, தில்லையிலிருந்து ஆரம்பிச்சு இங்க இருந்து இப்படி கிடா வெட்டு தடை சட்டம் வந்தால் ஜெயலலிதாவை சந்தித்த நாங்கள் யாரு? சங்கராச்சாரியாரை இலையில பேர விட்ட ஜெயலலிதாவை சந்தித்த நாங்கள். நீ யாரா? நீ சுசுமி, நீ இனி நீ கிடா வெட்டக்கூடாதுன்னு சொன்னாக்கா மக்கள் கலை இலக்கிய கழகம் மக்கள் அதிகாரம் மட்டுமல்ல, மதுரையை சேர்ந்த மக்கள் அனைவருமே உனக்கு எதிராக கிடா வெட்டி தோல்ல போட்டு வருவாங்க. மதுரைக்காரன் கறி இல்லைன்னா வாழ்க்கையே கிடாதடா தம்பி. முருகன் முருகன் மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, முருகன் மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, முருகன் மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா. அடுத்த கர தேவ சிக்கந்தர் தர்காவா, அடுத்த கர தேவ சிக்கந்தர் தர்காவா. இந்து முன்னணிக்கு முருகன் மேலையாக்கற, இந்து முன்னணிக்கு இந்து முன்னணிக்கு முருகன் மேலையாக்கற. இது இருபத்தாறு எலெக்ஷனுக்கு எறும்புக்கு வைக்கும் சக்கரை, எறும்புக்கு வைக்கும் சக்கரை. முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, அடுத்த கர தேவ சிக்கந்தரு தர்காவா. பால் காவடி பன்னீர் காவடி பரவ காவடி யாத்திரை, பக்தர் வெள்ளம் பெருகிடும் வைகாசி சித்திர. திருச்சி ராசாவுக்கு முருகமேலையாக்கற. அழகு ஏழடுக்கு அழகு ஏழடுக்கு குத்த வேணும், நிக்க வச்சு வயித்துல, நிக்க வச்சு வயித்துல. முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா. குன்றம் காப்போம் முன்னு இந்து கலை ஏக்கிறேன், காப்பது கடவுள் வேலை அதை ஏண்டா மாத்துற. பழனி பழனி முருக வேலை வச்சு பக்தர்களை ஏக்கிற. பாண்டி முனியும் இந்து கடவுள் படத்தை மாட்டுவியா வீட்டுல, மாட்டுவியா வீட்டுல. முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா. முருகனுக்கு மாநாடு யாரு கேட்டது? ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணு தமிழ்நாட்டுக்கு, அட ஜிஎஸ்டி ரிலீஸ் பண்ணு தமிழ்நாட்டுக்கு. நூறு நாள் வேலை பணம் கல்வி நிதி பாக்கி தரணும், பேரிடர் நிதி கேட்டா மோடிக்கு மூடு வரணும். அமித்ஷா வர்றார் மோடி வர்றார் தமிழ்நாட்டுக்கு, அமித்ஷா வர்றார் மோடி வர்றார் தமிழ்நாட்டுக்கு. ஆனா எய்ம்ஸ் மட்டும் ஏண்டா வரல எங்க மதுரைக்கு, எங்க மதுரைக்கு. முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா. அடுத்த கரை தேவ சிக்கந்தரு தர்காவா. பழனிக்கு ஆத்துல பத்தாயிரம் மாட்டு வண்டி, அத்தனைக்கு வண்டி சிக்கந்தரு பாயி வண்டி. காய்ச்சல் வந்து கிடந்தா காத்த கண்டு பயந்தா, காய்ச்சல் கண்டு பயந்தா அந்த திருச்சி தாயத்து பள்ளி வாசல் தாண்டா.
பள்ளி வாசல் தாண்டா.
மத வேற ஆனாலும் மாமா மச்சான் தாண்டா.
மாமா மச்சான் தாண்டா.
மத வெறிய நுழைச்சி பிரிக்கும் வேலை மதுரக்காரங்கிட்ட வேண்டா, மதுரக்காரங்கிட்ட வேண்டா.
முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, அடுத்த கர சேவை சிக்கந்தர் தர்காவா.
பாட்ட முருகன்னு பொய் வேஷம் போடுற,
பொய் வேஷம் போடுற.
முன்னோரின் தொன்மை கீழடிய மூடுற,
கீழடிய மூடுற.
தமிழ புதைச்சிட்டு உருட்டுற தமிழ் கடவுளுன்னு
உருட்டுற தமிழ் கடவுளுன்னு.
மதுரை என்றைக்குமே ஆகாதுடா சங்கி மண்ணு.
ஆகாதுடா சங்கி மண்ணு.
உடம்பில் ஓடுவது சிந்தூர் இல்ல கீழடி மண்ணு, கீழடி மண்ணு.
முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, அடுத்த கர சேவை சிக்கந்தர் தர்காவா.
முருக மாநாடா கலவரத்துக்கு ஏற்பாடா, அடுத்த கர சேவை சிக்கந்தர் தர்காவா. முடிச்சுக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.